நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வளமான ஒரு காங்கேயம் கிடாரி கன்றோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்று பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது காங்கேயம் ரக மாட்டுக்கு காங்கேயம் என காளையை வந்து இனச்சேர்க்கை செய்து பிறந்த கன்றுங்க. அருமையான ஒரிஜினல் பிரீடு கன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்றோட வயதுன்னு பார்க்கும்போதுங்க இரண்டு வருடமும் நான்கு மாதமும் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பல்லுன்னு பார்க்கும்போது இப்போ தான் வந்து ரெண்டு பல்லு வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்பவே வந்து பொறுமையான குணமுடைய நல்ல சாதுவான குணமுடைய கிடாரி கன்று அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா நீட்டு போக்கில் நல்லா திமிழ் அமைப்போட நல்லா தோரணையாக நல்லா தெளிவான கன்றாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னும் வந்து ஒரு ஆறு மாதம் நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்கு மேலே வந்து பருவத்துக்கு வந்துடும். நம்ம வந்து காளைக்கு இனச்சேர்க்கை செய்கிறதுனால செஞ்சுக்கலாம், அல்லது ஊசி போடுறதுனால போட்டுக்கலாம். ஊசி வைக்கக்கூடிய பருவத்துக்கு இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் வந்துடும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஆறு மாதத்தில் ஊசி போட்டு அதுக்கப்புறம் வந்து சினை நின்று அந்தாண்ட ஒரு வருஷத்தில் வந்து மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னாக்கா, பத்து மாதத்தில் அந்த அதுக்கடுத்து வந்து கன்று போட்டுச்சு அப்படின்னாக்கா இளங்கறவையில் காலையில் ஒரு மூணு லிட்டரும் சாயந்தரம் ஒரு மூணு லிட்டரும் ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு ஆறு லிட்டர் கறவை திறன் வந்து இந்த கிடாரி கிட்ட நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த கன்றுக்கான சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலே இருக்குது. சுழி சுத்தமான கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மேய்ச்சல் குணம் எல்லாமே வந்து பாருங்கள், ரொம்பவே வந்து சுறுசுறுப்பான கன்று, நல்ல பொறுமையான கன்று, குணத்தில் வந்து ரொம்ப பொறுமையான கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. நல்லா பியூர் ஒயிட் கலரில் நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று அப்படின்னு இருக்கிறாங்க. அதே போல் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விலையுமே வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான ரேட்டு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்றுக்கான விலை வந்து முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்தும் கண்டிப்பாக ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு கன்று பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்க இடத்துல தொடர்பு கொண்டு பேசுங்க. முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க, அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கன்று விற் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அதுலேருந்து அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் எல்லாமே சுழி கிளி எல்லாமே தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.